ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து தாவரங்களின் வகைப்பாடு. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து ஜென்ரலாக வந்து வகைப்பாட்டியல், அந்த வகைப்பாட்டியலில் என்னென்ன படிநிலைகள் இருக்குது, யார் யார் என்ன சொன்னாங்க, ஹெர்பேரியம் தயாரிக்கிறது, இந்த மாதிரி டாப்பிக்கெல்லாம் பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து தாவரங்களின் வகைப்பாடு. அதாவது நம்ம பூமியில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட தாவர இனங்கள் இருக்குது. நம்மளை சுற்றி நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா டெய்லி பார்ப்பீங்க, எத்தனை விதமான தாவர இனங்கள் வந்து நம்மளை சுற்றி காணப்படுதுன்னு. இப்போ பூமியில் பூரா உலகம் பூரா பார்த்தோம்னா எவ்வளோ என்ன ஒரு கற்பனை பண்ணி பார்த்துக்குங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த தாவர இனங்கள் இதை என்ன பண்ணணும்னா நம்ம வகைப்படுத்த வேண்டும், வகைப்படுத்தி ஒரு ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிறாங்க. இப்போ அதுக்கு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறாங்க என்னென்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு லைப்ரரி எடுத்துக்கோங்க, நூலகம் எல்லாம் போயிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இப்போ உங்களுக்கு ஒரு புக்கு தேவைப்படுது. அதாவது ஹாரி பாட்டர், ஒரு ஹாரி பாட்டர்னுடைய அவர் எழுதின ஒரு கதை புத்தகம், ஹாரி பாட்டர் கதை புக்கு வந்து தேவைப்படுது. இப்போ நீங்கள் லைப்ரரி போகிறீங்க. அந்த நூலகத்தில் வந்து என்ன நடந்துகிட்ருக்கு? புனரமைக்கும் பணி நடைபெறுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க? க்ளீன் பண்ணுறாங்க, ஒயிட் வாஷ் பண்ணுறது, அந்த ஒட்டடை அடிக்கிறது, கூட்டுறது, துடைக்கிறது, எல்லா வேலையும் நம்ம பார்த்துட்ருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அங்கே லைப்ரரியில் வந்து பார்த்திங்கன்னா புக்கு எல்லாமே எப்படி இருக்குது, எல்லாமே கண்டமேனிக்கு செதறி கிடக்குது. புரியுதுங்களா? செதறி கிடக்குது. இதை பார்க்குறீங்க நீங்கள். சரி, பார்த்துட்டு உங்களுக்கு தேவையான புக்கு ஈஸியாக வந்து இந்த ஹாரி பாட்டர் புக்கை வந்து போன உடனே வந்து உங்களால் கண்டுபிடிச்சி எடுத்த முடியுமா? முடியாது. கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அதுக்கு வந்து என்ன ஆகுன்னா பல மணி நேரம் ஆகும். ஏன்னா எல்லாம் கலந்துருக்குது, எல்லா புக்கும் கலந்துருக்கும். அப்போ நீங்கள் தேடுற புக்கு உடனே கைக்கு கிடைக்காது. எல்லாத்தையும் தேடி கண்டுபிடிக்கிறதுக்கு பல டைம் ஆகும், அதிக நேரம் எடுத்துக்கும். இப்போ என்ன பண்ணுறோம் நம்ம இந்த வேலைக்கு அடுத்து இவங்க என்ன செய்கிறாங்க, அந்த புனரமைக்கும் பணி எல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி தோட்டடை அடித்து அந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்களா லைப்ரரியில். முடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, எல்லா புக்குகளையும் என்ன பண்ணுவாங்க, வகைப்படுத்துவாங்க. எந்தெந்த புக்கு எங்கெங்கே வைக்கணுமோ அதை என்ன பண்ணுவாங்க, வகைப்படுத்தி அந்த அந்த புக்குகளை வந்து என்ன பண்ணுவாங்க, அடுக்கி வச்சுருவாங்க. இப்போ கதை புக்கா அதெல்லாம் ஒரு ரேக்கில் வைப்பாங்க, அறிவியல் புக்கெல்லாம் ஒரு ரேக்கில் வைப்பாங்க, கட்டுரை புக்கெல்லாம் ஒன்று, கற்பனை புத்தகம், திகில் நிறைந்த புக்கெல்லாம் ஒன்று, அதேமாதிரி அகராதிகள்லாம் ஒரு பக்கம். இந்த மாதிரி சாகச புத்தகங்கள். சாகசம்னா என்ன அர்த்தம்? அது என்ன சொல்லுவாங்க, சாகச பணிகள், அந்த மாதிரி புக்கெல்லாம் தனியாக வச்சுருவாங்க, அடுக்கி வச்சுருவாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த ஹாரி பாட்டர் புக்கை நம்ம என்ன செய்கிறோம், போய் தேடுறப்போ அது எங்கே வச்சுருப்பாங்க, கற்பனை பிரிவு அப்படிங்கிற ஒரு ரேக்கில் வந்து வச்சுருப்பாங்க. நம்ம எடுக்கிறதுக்கு எவ்வளோ நேரம், 5 நிமிஷம் அல்லது 10 நிமிஷத்தில் நம்ம நூலகத்தில் போனால் உடனே நம்ம அந்த புக்கை எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படியா? அப்போ வந்து மொதல் நாள் போகிறப்ப புக்கெல்லாம் சிதறி கிடக்குது, நம்ம தேடுறதுக்கு அதிக நேரம் எடுக்குது. ஆனால் அவங்க எல்லாத்தையும் அடுக்கி ஒழுங்குபடுத்தி எதை எதை எங்கே வரிசைப்படுத்தணுமோ அந்தந்த புக்குகளை வரிசைப்படுத்தி வச்ச பின்னாடி நம்ம போனோம்னா வேகமாக நேரம் குறைவாக இருக்கும், வேகமாக கண்டுபிடிச்சி அடையாளம் கண்டு அந்த புக்கு எடுத்துடுறோம். புரியுதுங்களா? இப்போ இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா என்ன பண்ணியிருக்காங்க, புக்குகள் எல்லாத்தையும் ஒரு வகைப்படுத்தப்பட்டு ஒரு ஒழுங்கு முறையில் அடுக்கி வைக்கிறது தான் அதுக்கு காரணம் அப்படிங்கிறாங்க. சரி, ஒரு நூலகத்தில் இருக்கிற புக்குக்கே எப்படின்னா நம்ம உலகத்தில் பறந்து விரிந்த இந்த உலகத்தில் காணப்படக்கூடிய தாவரங்கள் இனங்கள், தாவர இனங்கள் வந்து எத்தனை இருக்குது, அப்போ அதை என்ன பண்ணணும், நம்ம ஒழுங்குபடுத்தி ஒரு வரிசைப்படுத்தி அந்த தொகுதி தொகுதியாக என்ன செய்யணும், வைக்கணும். புரியுதுங்களா? அதுதான் இங்கே நம்ம சொல்கிறாங்க. அதாவது உலகில் வந்து பலதரப்பட்ட தாவர குழுமங்கள் இருக்குது. இதை அனைத்தையும் நம்ம படித்து தெரிந்து கொள்ள முடியணும்னா என்ன செய்ய வேண்டியிருக்குது, நம்ம சில வழிமுறைகளை உருவாக்குவது தேவைப்படுது. புரியுதா? அந்த உயிரினங்கள் வந்து வேறுபாடுகள் இருக்கும், பல்வகையான ஒப்பீட்டு அறியும் உயிரியல் வகைப்படுத்தல் அவசியமாக தேவைப்படுதுங்கிறாங்க. ஏன்னா உயிரினங்களுடைய பரந்த வேறுபாடுகளையும் அந்த பல்வகைமைன்னு என்ன அர்த்தம், பலதரப்பட்ட உயிரினங்கள். சரிங்களா? இதெல்லாம் வந்து நம்ம அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வகைப்படுத்துதல் அப்படிங்கிறது ஒரு அவசியமானதாக ஒன்றதாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம அந்த உயிரியல் வகைப்பாடு அப்படின்னு எடுத்துட்டோம்னா சில சிறந்த ஆதாரங்களை அடிப்படையாக கொண்டு அந்த உயிரியலாளர்கள் உருவாக்கியது இந்த உயிரியல் வகைப்பாடு. ஆதாரங்களோடு நம்ம என்ன செய்யணும், வகைப்படுத்தணும். புரியுதுங்களா? இப்போ வந்து ஒரு ஒரு தொகுதி ஒரு குரூப்பில் வந்து ஒரு 10 இனங்களை வந்து ஒன்றா வச்சுருக்காங்கன்னா அது எதனை அப்படி அடிப்படையில் அதை ஒன்றா வச்சுருக்காங்க, வகைப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரம் வேணும் அப்படிங்கிறாங்க. அந்த அறிவியல் அடிப்படையில் தாவரங்களின் பெரும் பல்வகைமையை பற்றிய தகவல்களை அட்டவணைப்படுத்துவது, அதனுடைய சார்ந்த தகவல்களை மீள பெறுவதற்கானது இந்த வகைப்பாட்டியல் வரையறுக்கப்படுகிறது. புரியுதுங்களா? அறிவியல் அடிப்படையில் வந்து என்ன சொல்கிறாங்க, வகைப்பாட்டியல் அப்படின்னா என்னங்கிறாங்க, தாவரங்களின் பெரும் பல்வகைமையை பற்றி தகவல்களை அட்டவணைப்படுத்துறது. பல்வகைமைன்னா என்ன அர்த்தம், பல்வேறு பற்றிய உயிரினங்கள், அதை பற்றிய தகவல்களை வந்து அட்டவணைப்படுத்துறது. அது இல்லாமல் அதை சார்ந்த தகவல்கள், அதை சார்ந்த தகவல்கள் வந்து மீளப் பெறுவது, திரும்ப நமக்கு பெறுவதற்கு பொருத்தமானதாக இருக்கிறது தான் அந்த வகைப்பாட்டியல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இப்போ தாவரங்கள் எடுத்துட்டோம்னா அந்த காணப்படக்கூடிய ஒற்றுமை வேற்றுமை, தாவரங்களில் வந்து காணப்படக்கூடிய ஒற்றுமை வேற்றுமை, அது இல்லாமல் அதுக்கிடையில் இருக்கக்கூடிய இனப்பரிணாம தொடர்பு, இந்த தாவரத்துலேருந்து இது வந்திருக்கலாம், அதுக்கிடையில் இருக்கக்கூடிய அந்த இனப்பரிணாம தொடர்பு, அதனுடைய அடிப்படையில் அது என்ன செய்கிறாங்க, தாவரங்களை வந்து ஒரு குழுக்களாக ஒழுங்கமைத்து அந்த வகைப்பாடு வந்து வழிவகுக்குது அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி இந்த உயிரினங்களுக்கிடையே உறவு முறையாக வெளிப்படுத்துவதே இந்த நோக்கமாகும். என்னுடைய மெயின் எய்ம் என்ன? உயிரினங்களுக்கு இடையேயான உறவை முறையாக வெளிப்படுத்துவது, அதுக்குடைய உறவை வந்து சரியாக முறைப்படுத்துவது தான் அதனுடைய வேலை. இப்போ வகைப்பாட்டியாளர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, உயிரினங்களை வகைப்படுத்துவதற்கான முறையை பல படிநிலை அலகுகளில் உருவாக்கியிருக்காங்க. இப்போ புதிதாக கண்டறியப்படும் உயிரினங்களை சரியான இடத்தில் பொருத்தி வகைப்படுத்த இயலும் வகையில் நெகிழ்வுத்தன்மையுடன் வகைப்பாடு இருக்க வேண்டும். அந்த வகைப்பாடு வந்து இருக்குன்னா நம்ம ஒரு தடவை ஏற்கனவே தாவரங்களை வகைப்படுத்தி வச்சுருக்கோம். இப்போ ஒரு புதிய ஒரு உயிரினம் கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த புதுசாக கண்டுபிடிச்ச உயிரினங்களை வந்து அந்த வகைப்பாட்டுக்குள்ளே வந்து எந்த இடத்துல பொருத்தணுமோ அந்த இடத்துல பொருத்துறதுக்கு தகுந்த மாதிரி அந்த வகைப்பாடு வந்து நம்ம பண்ணியிருக்கணும். புரியுதுங்களா? அப்புறம் அந்த வகைப்பாட்டில் வந்து நான் மாற்ற முடியாது, இது இடையில இங்கே வைக்க முடியாது, அங்கே வைக்க முடியாதுன்னுலாம் சொல்லக்கூடாது. அந்தளவுக்கு நெகிழ்வுத்தன்மையோடு அந்த வகைப்பாடு வந்து இருக்கணும். அதாவது நம்ம அதை வந்து சில மாறுதல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா? சரி, இப்போ இந்த வகைப்பாடுங்கிறோம்ல, அந்த வகைப்பாட்டின் அவசியம் என்ன சார்? ஏன் இதை வகைப்படுத்தணும்? இதனுடைய அவசியம் என்ன அப்படின்னா, வகைப்பாட்டை உயிரினங்களுடைய வகைப்பாட்டை புரிந்து கொள்ளுதல், மற்ற துறைகளை பற்றி நுண்ணறியவும் நடைமுறையில் வந்து எளிதாக நம்ம பயன்படுத்தலாம். புரியுதுங்களா? அந்த இனங்களை வந்து நம்ம படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதேமாரி பலதரப்பட்ட தாவரங்களின் படிநிலைகளையும் அவற்றுக்கு இடையிலுள்ள உறவு முறைகளை வந்து அறிந்து கொள்ளலாம். பலதரப்பட்ட தாவரங்கள் இருக்குன்னா அதுக்கு இடையில் இருக்கக்கூடிய உறவு முறைகள், ஒற்றுமை வேற்றுமைகள், அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதனுடைய படிநிலைகளையும் அறிந்து கொள்ளலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தாவரவியல் மாணவர்களுக்கு, தாவரவியல் படிக்கிறீங்கன்னு வச்சுங்க, அந்த அவங்களுக்கு வந்து தாவரத்தினுடைய பல்வகைமையை விளக்கவும் அதனுடன் பிற உயிரியல் துறைகளுடைய தொடர்பை பயிலவும் பயிற்சி அளிக்கவும் உதவுகிறது. ஸோ அந்த வகைப்படுத்தி வச்சிட்டோம்னா அந்த தாவரவியல் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தாவர பல்வகைமை, தாவர பல்வகைமைன்னா என்ன? தாவரங்களில் இருக்கக்கூடிய பல்வேறு இனங்களை சொல்கிறது தான் தாவர பல்வகைமை. அதை பற்றி விளக்கவும் அதோட தொடர்புடைய மற்ற உயிரியல் துறைகள், தாவரவியல் மட்டும் இல்லாமல் மற்ற உயிரியல் பிரிவுகளை தொடர்புபடுத்தி படிக்க பயிற்சி செய்கிறதுக்கெல்லாம் இந்த வகைப்பாடு வந்து அவசியமாக உள்ளது அப்படிங்கிறாங்க. புரியுதுங்களா?
இது வரைக்கும் உங்களுக்கு வகைப்பாடு, தாவர வகைப்பாடு அதனுடைய அவசியம் என்னென்னு பார்த்தோம். அடுத்த வீடியோவில் வந்து வகைப்பாட்டின் வகைகள்ங்கிறது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much students.